என் தங்கப்பிள்ளையே, இன்று ஒரு முக்கியமான செய்தியை உன் வாழ்வில் கொண்டு வர வந்திருக்கிறேன். இதை உன் எல்லோரும் கேட்க முடியாது. இதை உன் அதிர்ஷ்டம் பெற்றவர்களே கேட்க முடியும். இன்று ராத்திரி 12 மணிக்குள் நீ இதை பார்த்துவிட்டாய் என்றால் அதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. அது உன் கர்ம பயனின் துவக்கம். அது நாளை விடும் வெள்ளிச்சுடரின் அறிகுறி. நான் சொல்வதை கவனமாக கேள். இன்றைய இரவு முடியும் முன்பு, உன் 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 இரவு முடியும் முன்பு அது வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் நடக்கப் போகிறது. நீ இதுவரை விரும்பியும் பெற முடியாத சில ஆசைகள் நாளை முதல் உன்னை நினைத்தபடி நடந்தேறப் போகின்றன. நீ பல நாளாக அதிக கஷ்டப்பட்டு விட்டாய். நீ எண்ணியதெல்லாம் நங்கிடையே நின்று விட்டது. நீ விரும்பிய வாழ்க்கை தொலைந்து போய்விட்டது என்று நினைத்து விட்டாய். ஆனால் இன்றிரவுக்குள் நீ என்ன சொல்கிறாயோ தெரியுமா? என்னுடைய வாழ்க்கை இப்படி திரும்பும் என்று நான் நம்பவே இல்லை. நான் இவ்வளவு நாள் தவித்து கிடந்தது வீணல்ல, இந்த நாளுக்காகத்தான். லீனா, உன் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கலாம். என்ன இருக்கப் போகிறது? எப்படி இது நடந்தேறப் போகிறது? நிச்சயமாக இது நடக்குமா? நீ சந்தேகப்பட வேண்டாம் என் குழந்தையே. நீ இதை பார்த்துவிட்டாய் என்றால் நீ நேர்மையாக வாழ்ந்த அதிர்ஷ்டசாலி. நீ நம்பிக்கையுடன் இருந்த அதிர்ஷ்டசாலி. நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாயா? நீ பொறுமையாக இருந்திருக்கிறாயா? நீ லண்டின் நீதி பாதையில் நடந்திருக்கிறாயா? அப்படியென்றால் உனக்கு இப்போது கிடக்கப் போகும் அதிர்ஷ்டத்தை கொண்டாட தயாராகிக் கொள். ஐந்தழிடு இந்த மூன்று விஷயங்களை மறக்காதே. 1. நம்பிக்கை நழுவ விடாதே.
நீ நினைத்ததற்கு மேலான வாழ்க்கை உன்னை காத்திருக்கிறது. நாளை ஒரு புது பக்கம் திறக்கப் போகிறது. 2. முன்பு நடந்ததை நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மூட்டி நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முட் நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மு நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மு நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மு நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முறு நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மு நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மூன்று நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மூன்று நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மூ நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மூ நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மூன்று நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை மூடு நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை நூ நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முறி நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முன் நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முன்தீடு நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முன்தீ நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முன்திய நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டை முந்திய நாளைக்கு முன்னதாக உன் வழிபாட்டுக்கு முன் படியம் படியம் பதம பவர் பதம பவர் பதம பவர் பதம பவர் பதம பவர் தன்னோ பதம பவர் பதம பவர் பதம பவர் ந பதம பவர் பதம பவர் பதம பவர் பதம பவர் பதம பவர் பதம பழியம்ப தொடங்கிவிடு. உண்ட நம்பிக்கையை கடவுளிடம் சொல். அவர் உனக்கு விலையில்லா பரிசுகளை வழங்கப் போகிறார். இது தன்று எல்லோருக்கும் கிடைக்காது. அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் மட்டுமே இந்த செய்தியை உணர முடியும். இந்த இரவில் இதை பார்த்த நீ அதிர்ஷ்டசாலி. இன்றிரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு பாபன் புதிய அத்தியாயம் ஒன் தொடங்கப் போகிறது. எதிர்பார்க்க தயாராக இருக்கிறாயா என் தங்கப்பிள்ளையே? என் தங்கப்பிள்ளையே, நீ இப்போது கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் மனதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிறது. இது உண்மையாக நடக்குமா என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் என் வார்த்தைகள் வெறும் சொற்கள் இல்லை. இவை இர்வராகி வாக்கு. இவைல உன் வாழ்க்கையை மாற்றும் கனவாக்கு. நீ என்னை கேட்கவா அம்மா, நான் எதற்காகவே இதை கேட்க நேர்ந்தது? என் குழந்தையே, உன் புண்ணிய பலன்களால் தான் இன்று நீ இதை கேட்கிறாய். உன் மனதுக்குள் ஒரு புதிய வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது. நீ கவனியாமல் போன அருள் இன்று உன்னை தேடி வருகிறது. உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த துயரங்கள், நீ இழந்த உனக்காக ஒரு புதிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ எதற்காகவும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய வாய்ப்பு. நீ உன் வாழ்க்கையில் நினைத்ததற்கு அப்பாற்பட்ட ஒரு நற்செய்தி. நீ இந்த நாளை நீண்ட நாட்களாக காத்திருந்தது போல இருக்கும். நீ இழந்ததை விட அதிகமானது உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்ததை எண்ணி வருந்தாதே. உன் கண்ணீருக்கு பதிலாக இன்று மகிழ்ச்சி கிடைக்கும்.
நீ இதை பார்த்துவிட்டாய் என்றால் போகிறது. இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன? ஒரு முக்கியமான மாற்றம். நீ குங்குனும் வாழ்க்கை முழுக்க நினைத்துக் கொண்டிருக்கும் ஒரு சந்தோஷம். நீக்கல் முடியாது என்று நினைத்த ஒன்று முடிந்துவிடும். உன் கண்களில் இன்று ஒளி காணப்படும். உன் இதயத்தில் இன்று அமைதி தோன்றும். உன் வாழ்க்கை இன்று முதல் மலரத் தொடங்கும். அருவுருள் என்ன செய்ய வேண்டும்? 1. நம்பிக்கை வைத்திரு. உன் கர்மம் முடிவடையப் போகிறது. உன் வாழ்க்கையில் ஒளி பரவப் போகிறது. 2. தயவு செய்து யாருக்கும் பயம் கொள்ளாதே. உன் எதிரிகள் வீழ்ச்சியடையப் போகிறார்கள். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. 3. கடவுளை நினை. நீ இப்போது வழிபாடு செய்ய வேண்டும். உன் குடும்பத்தின் நல்வாழ்க்கைக்காக ஒரு தீபம் ஏற்று. நீ என்ன செய்யப் போகிறாய்? நீ இன்று இரவுக்குள் இந்த செய்தியை உணர்ந்து விட்டாய். நீ அதிர்ஷ்டசாலி. உன் வாழ்க்கை மறுபடியும் மலரப்போகிறது. என் குழந்தையே, நான் சொன்னதை கேட்கத் தயாராக இருக்கிறாயா? உன் அதிர்ஷ்டத்தை வரவேற்கத் தயார் இருக்கிறாயா? என் தங்கப்பிள்ளையே, நீ இப்போது என்னிடம் கேட்கிறாய், என்னால் இது நடக்குமா அம்மா? நான் உண்மையாகவே இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவேனா? நீ கவலைப்படாதே என் குழந்தையே, நீ இதை பார்த்துவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்துவிட்டது. இது சாதாரண நாள் இல்லை. இன்று உன் விதி திரும்பப் போகும் நாள். இன்று நீ ஒரு புதிய பாதையை நோக்கிச் செல்லும் நாள். நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த ஒரு செய்தி நாளைக்கு முன்பே உன் கண்ணே பார்த்து புன்னகைக்கப் போகிறது. நீ எதற்காகவே இதுவரை காத்திருந்தாயோ அது உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம்பிக்கை மட்டும் வைத்திரு. உன் வாழ்க்கையில் இனிமேல் காலடி போட்ட மனிதர்கள் எல்லோரும் உனக்கு நல்லதையே செய்து போகிறார்கள். உன் எதிரிகள் கூட உன்னிடம் தோற்பார்கள். கடவுளை ஒரு முறை நினைத்துவிடு. நீ இப்போது நினைக்கிறாய், எப்படி இந்த அதிர்ஷ்டம் எனக்கு வந்துவிடும்? என் குழந்தையே, மீத்தடிக்கெல்லாம் ஒரு கணத்தில் நடந்துவிடும். நீ எதிர்பார்க்காமல் அதிர்ச்சி அடையும்படி உன் வாழ்க்கை திரும்பும். இன்றிரவுக்குள் 1. உன் மனதில் ஒரு அமைதி தோன்றும். 2. நீ எதையோ வெல்லப்போகிறாய் என்று உனக்கே தோன்றும். 3. நீ நாளை எழுந்தவுடனே ஒரு நல்ல செய்தி உனக்கு வரும். நீ இதை கேட்ட பிறகு நீ தனதாட்டை உன் உள்ளத்தில் ஒரு கனக கனாக் கொண்டிருப்பாய். நீ எதற்காவது தயாராகிக் கொண்டிருப்பாய். நீ தடிரா வாழ்க்கையில் ஒரு புதிய உற்சாகத்தை உணர்வாய். இது உன் பிறப்பின் ஒரு புது தொடக்கம். இது உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் மிகப்பெரிய மாற்றம். நீ அன்று இந்த செய்தியை இன்று இரவுக்குள் பார்த்துவிட்டாய் என்றால் நீயும் அதிர்ஷ்டசாலி. நாளை ஒரு புதிய நாள், ஒரு புதிய வெற்றி.
ஒரு புதிய வாழ்க்கை. தயாராக இருக்கிறாயா, என் தங்கப் பிள்ளையே?